இசையின் காதலர்களுக்கும் அமைதியை தேடும் மனங்களுக்கும் வணக்கம். இந்த பொன்மாலை பொழுதில் உங்கள் அனைவரையும் அந்திமாலை என்னும் நம் இசையலைக்கு அன்புடன் வரவேற்கிறேன். ஓர் இதமான அனுபவத்திற்காக நாம் இன்று முதல் கைகோர்க்கிறோம். இங்கு காதில் விழும் ஒவ்வொரு துளியும் கவிதை பேசும். இதயத்தை தொடும் மெல்லிய ராகங்கள் நம் நினைவுகளோடு சங்கமிக்கும். இந்த பயணத்தில் பாடலின் பின்னணியை நாம் தேடப்போவதில்லை. மாறாக பாடல் தரும் உணர்வுகளுக்குள் நம்மை இழக்கப் போகிறோம். தமிழ் சினிமாவின் பொற்கால மெலடிகள், இதயம் நனைக்கும் காதல் கீதங்கள், காலத்தை தாண்டி ஒலிக்கும் இனிய நாதங்கள், இவற்றால் மட்டுமே நமது அந்திமாலை நிறைந்திருக்கும். நிசப்தத்தில் கேட்கும் இசைக்குத்தான் அதிக வீரியம் உண்டு. இனி உங்கள் சோர்ந்த மனமும் சாய்ந்த நேரமும் இசையால் மலரட்டும். இந்த மெல்லிசை கடலில் நீங்களும் நம்மோட இணைந்து பயணிக்க நமது அந்திமாலை சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த இனிய அழைப்பை பகிருங்கள். மீண்டும் ஒரு இனிமையான மெட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். அன்புடன், நன்றி.